ஒரு மார்க்கெட்டில் ஒரு வயதான பாட்டி வந்து தினமும் ஆரஞ்சு பழம் வியாபாரம் பண்ணுவாங்க அந்த பாட்டி வந்து வெறும் ஆரஞ்சு பழம் மட்டும்தான் வியாபாரம் பண்ணுவாங்க மற்ற எந்த ஒரு பொருளையும் வியாபாரம் பண்ண மாட்டாங்க இந்த பாட்டி இந்த வயசான காலத்துலேயும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து அந்த பாட்டி கிட்ட பழங்கள் வாங்கிட்டு போவாங்க அது மட்டும் இல்லை அந்த பாட்டி ஆரஞ்சு பழங்கள் நல்ல தரமான பழங்கள் டேஸ்டான பழங்களை மட்டும்தான் வியாபாரம் செய்வாங்க அப்படி இருக்கும் பொழுது ஒரு இளைஞன் வந்து டெய்லியும் அந்த பாட்டிக்கிட்ட ஆரஞ்சு பழங்களை வாங்கிட்டு போவான் வாங்கிட்டு போகும் பொழுது அவன் என்ன செய்வானா ஃபர்ஸ்ட்டு பாட்டி ஆரஞ்சு பழம் போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இடை போட்டு வாங்கிக்குவான் வாங்கிட்டு அந்த பழத்துக்கான காசை அந்த பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு அவன் வாங்கின பழத்தில் ஒரு பழத்தை பிச்சு அதில் இருக்கிற ஒரு சொல்லையை சாப்பிட்டு பார்ப்பான் சாப்பிட்டுட்டு பாட்டி என்ன பாட்டி பழம் வியாபாரம் பண்ணுற நல்லாவே இல்லை ஒரே புளிப்பாக இருக்குது வேணுமே நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சொலை எடுத்து அந்த பாட்டி வாயில் ஊட்டி விட்டு நீயே சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி திணிச்சு விடுவான் அந்த பாட்டியும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாதான்ப்பா இருக்குது என்னப்பா சொல்கிற என் வாய்க்கு நல்லா தான் இருக்குது உனக்கு உன் வாய் தான் சரியில்லையா புளிப்பாக இருக்குதுன்னு சொல்கிற எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க எந்த ஒரு குறையும் சொல்கிறது இல்லை நீ தான்ப்பா டெய்லியும் சொல்கிற அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியும் சொல்லும் இல்லை இல்லை எனக்கு என்னமோ புளிப்பாக இருக்குது நாளைக்கு வருவேன் நாளைக்கும் நல்ல பழமாக விற்று வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கிளம்பி போயிடுவான் இதே மாதிரியே வந்து டெய்லியுமே நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு நாள் அந்த பையன் வந்து தன்னுடைய மனைவியை கூப்பிட்டுட்டு வரான் வேறு வேலையாக கூப்பட்டு வரான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்பொழுது அந்த பாட்டிக்கிட்ட அரைஞ்சி பழம் வாங்குறதுக்காக போகிறான் போயிட்டு இந்த மாதிரி இவ்வளோ பழம் வேணும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எடை போட்டு வாங்கிட்டு அதுக்கான பணத்தையும் கொடுத்துட்டு அவன் வாங்கின பழத்தில் ஒரு சொல்லையை பிச்சு சாப்பிட்டு பார்க்குறான் சாப்பிட்டுட்டு என்ன பாட்டி இன்றைக்கும் ஒரே ஒரே புளிப்பாக இருக்கே நீ என்ன தான் பழம் வியாபாரம் பண்ணுறியோ இந்த சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாய் அந்த பாட்டியோட வாயில் ஊட்டி விட்றான் அந்த பாட்டியும் எப்பயும் போல் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லதான்ப்பா இருக்குது இன்றைக்கும் பழம் நீ தான்ப்பா சொல்கிற புளிப்பாக இருக்குன்ட்டு அப்படின்னு அந்த பாட்டி சொல்லுவோம் அதுக்கப்புறம் அவன் வந்து தன்னுடைய மனைவிக்கும் ஒரு சொல்லையை கொடுக்குறான் அவன் அவனுடைய மனைவியும் சாப்பிட்டு பார்க்குது சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க கிளம்புறாங்க பாட்டி நாளைக்கு வருவேன் நாளைக்கு நேச்சு நல்ல பழமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எப்பவும் போல் அவன் சொல்லிவிட்டு அவனும் அவனுடைய மனைவியும் போகிறாங்க அப்போது அவங்க மனைவி வந்து இவனை மறித்து கேட்குறாங்க ஏங்க நீங்கள் சாப்பிட்ட பழத்தை தான் நானும் சாப்பிட்டேன் ஆனால் அந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் புளிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான பாட்டியை ஒரு மாதிரியா பேசிட்டீங்க அந்த பாட்டி மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அந்த இளைஞன் சொல்கிறான் அந்த பாட்டி நல்ல பழமாக தான் விற்பாங்க அந்த பாட்டி தரமான பழமாக தான் விற்பாங்க அது எனக்கும் தெரியும் இருந்தாலும் அந்த பாட்டி எவ்வளோ பழங்கள் விற்றாலும் வறுமை காரணமாக அந்த பழங்களை அந்த பாட்டி ஒரு நாள் கூட நான் சாப்பிட்டதை பார்த்ததே கிடையாது சாப்பிடவும் சாப்பிடாது அதனால் நான் காசு கொடுத்து வாங்கின பழத்தில் அந்த பாட்டிக்கு ஒரு சொலையை பிச்சு அந்த பாட்டியை நான் சாப்பிட வைப்பேன் அந்த சாப்பிட வைக்கிறதால எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கிது மனசு சந்தோஷம் கிடைக்கிது அந்த பாட்டியை நான் சாப்பிட வச்சதுனால அப்புடின்னு அந்த இளைஞன் அவன் தன்னுடைய மனைவி கிட்டே சொல்லுவான் இந்த சம்பவங்கள் டெய்லியும் அந்த பாட்டி கடைக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கடைக்காரன் வந்து அந்த பாட்டிக்கிட்ட கேட்குறான் பாட்டி உனக்கிட்ட எவ்வளோ பேர் பழம் வாங்கிட்டு போகிறாங்க எந்த குறையுமே சொன்னதில்லை ஆனால் இந்த பையன் மட்டும் டெய்லியும் உனக்கிட்ட குறை சொல்லி உனக்கிட்ட பழம் அதிகமாக வாங்குறதுக்காக உனக்கிட்ட குறை சொல்லி எடை அதிகமாக போட்டு உன்னை ஏமாத்தி அடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கான் அந்த பையன் நீயும் வந்து ஏமாந்துக்கிட்டு இருக்க டெய்லியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து கடைக்காரன் அந்த பாட்டிக்கிட்ட சொல்கிறான் அப்போ அந்த பாட்டி என்ன சொல்லுதுன்னா தம்பி அவன் என்னை ஏமாத்தலை நான் அந்த பழங்களை வியாபாரம் பண்ணுறதோட சரி நான் அந்த பழங்களை சாப்பிட்டதே கிடையாது அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் அவன் காசு கொடுத்து வாங்கின பழத்தில் என்னை சாப்பிட வைக்கணும் அப்படின்றதுக்காக என்னை சாப்பிட வைக்கிறான் டெய்லியும் புளிக்குது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி என்னை சாப்பிட வைக்கணுன்றதுக்காக அந்த பையன் சாப்பிட வைக்கிறான் அவன் அந்த பையனுக்கு வந்து என் மேலே அவ்வளோ ஒரு அன்பு அந்த பையனுக்கு நான் எடை அதிகமாக போடல அந்த பையனுடைய அன்புனால என்னுடைய தராசு வந்து சரிஞ்சு விழு விழுவுது அந்த பையன் என் மேலே வச்சுருக்கிற அன்பினால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க இந்த மாதிரி தாங்க சின்ன சின்ன அன்பில் தாங்க ஜீவன் இன்னும் இருக்குது அன்பையே விதையுங்கள் அதையே அறுவடையும் செய்யுங்கள் ஸோ நண்பர்களே இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்